தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் இது நம்ம ஆட்டம் இரண்டாயிரத்து இருபத்தாறு என்ற தலைப்பில் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறுகின்றன. ஒன்றிய, மாவட்ட, மாநில அளவில் போட்டிகள் நடைபெறுகின்றன. பதினாறு வயது முதல் முப்பத்தைந்து வயது வரை உள்ளவர்கள் பங்கேற்க அனுமதிக்கப்படும் நிலையில் ஸ்ட்ரீட் கிரிக்கெட், வாலிபால், கபடி, ஏரி பந்தாட்டம், கயிறு இழுத்தல், தடகளம், கேரம் குண்டேறிதல் உள்ளிட்ட போட்டிகள் நடத்தப்படுகின்றன. இதில் வெற்றி பெறுபவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் பரிசுத்தொகை வழங்கப்படுகிறது. ஒன்றிய அளவில் வெற்றி பெறுபவர்கள் அதன் பின்னர் மாவட்ட அளவில், மாவட்ட அளவில் வெற்றி பெறுபவர்கள் மாநில அளவில் நடைபெறும் போட்டிகளில் பங்கேற்கின்றனர். இந்த போட்டிகள் திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் தாலுகா கணியூர் பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. போட்டிகளில் பள்ளி மாணவர்கள், இளைஞர்கள் ஆர்வமுடன் பங்கேற்று விளையாடி வருகின்றனர். இருபத்தைந்தாம் தேதி தொடங்கப்பட்ட போட்டிகள் அடுத்த மாதம் எட்டாம் தேதி வரை தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் நடைபெறுகிறது. போட்டிகளை உடற்கல்வி ஆசிரியர்கள், விளையாட்டு நடுவர்கள் கண்காணித்து வருகின்றனர். மடத்துக்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து திரளான விளையாட்டு வீரர்கள் பங்கேற்றுள்ளனர்.